இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை திருதி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய அற்புதமான உன்னதமான நாள். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க திருதி ஆண்டவர் நமக்காகவும் நம்மவருக்காக தொடர்ந்து ஆசீர்வதிக்கின்றார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இன்று ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி மிக முக்கியமான நாள் நாம் அனைவருக்கும். ஏனென்றால் பாராளுமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்யக்கூடிய ஒரு அருமையான கடமையிலும் பொறுப்பிலும் இருக்கின்றோம். ஆகையால் எப்படி இருப்பினும் நீங்கள் அத்தனை பேரும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாக்களித்து நம் ஜனநாயகத்தை மீட்டெடுக்க உறுதுணையாக இருப்போம் என்ற நம்பிக்கையோடு ஓட்டளிப்பது நம்முடைய கடமையும் உரிமையுமாகும் என்பதை நினைவுபடுத்தி ஓட்டளிக்க உங்களை அன்போடு வேண்டுகின்றேன். இன்றைய நாள் என்னுடைய ஓட்டு முதல் ஓட்டாக இருக்கட்டும். அது மட்டுமல்ல, நான் இன்னும் பல நபர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருப்பேன். எனக்கு தெரிந்தவர் அறிந்தவர்களையும் வாக்குச்சாவடிக்கு அழைத்துச் செல்வேன். என் சொந்த செலவில் அவர்கள் ஓட்டளிப்பதை நான் உறுதி செய்வேன் என்ற அப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்களாக ஓட்டளிக்க உங்களை அன்போடு வேண்டுகின்றேன், அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, ஆண்டவர் இந்த நாட்களில தன்னுடைய உடலை பற்றியும் தன்னுடைய இரத்தத்தை பற்றியும் இதோ நிலை வாழ்வை பற்றியும் புது வாழ்வை பற்றியும் மறு வாழ்வை பற்றியும் உயிர்ப்பை பற்றியும் இந்த ஒரு வார காலமாக அடிக்கடி நாம் நற்செய்தியிலே கேட்ட வண்ணமாகவே இருக்கின்றோம். ஜெர்மனியில் நடந்த உண்மை சம்பவங்கள், ஜெர்மனிய நாசிச படைகள் கிறிஸ்தவர்களையும் குருக்களையும் சிறைப்படுத்தினார்கள். பயங்கரமான கொடுமையான தண்டனைகளெல்லாம் அவர்களுக்கு கொடுத்தார்கள். அந்த வேளையில காவலர்கள் இரவு நேரங்களில் தூங்கச் சென்றவுடன் அங்கே இருக்கக்கூடிய குருக்களும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் சிறைச்சாலையில் ஒன்று கூடி திருப்பலி ஒப்பு கொடுப்பார்களாம். திருப்பலி ஒப்பு கொடுப்பதை காவலர்கள் பார்த்து நாசிசவாதிகள் பார்த்தார்கள் என்றால் இதோ உயிர் எடுத்து விடுவார்கள், கொலை செய்து விடுவார்கள் என்பதெல்லாம் தெரிந்தும் குருக்களோடு இணைந்து அங்கே இருக்கக்கூடிய இறை மக்கள் திருப்பலி ஒப்பு கொடுப்பார்களாம். மறைத்து வைத்திருந்த அந்த ஸ்டோலை எடுத்து குருவானவர் தன்னுடைய தோளில் போட்டுக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அமைதியான விதத்துல திருப்பலி ஒப்பு கொடுப்பாராம். அப்ப அந்த திருப்பலி முடிவுல நற்கருணையானது எந்த அளவிற்கு சிறிதாக உடைக்க முடியுமோ அந்த அளவிற்கு உடைத்து ஒவ்வொருவருக்கும் கொடுப்பாராம் குருவானவர். பிரியமான சகோதர சகோதரிகளே, சிறைச்சாலையில் இருந்த கிறிஸ்தவர்களுக்கும் குருக்களுக்கும் அந்த டைனே என்று சொல்வோமே, அந்த சிறிதளவு நற்கருணை அவருக்கு வெறும் பலமும் சக்தியும் வல்லமையும் நம்பிக்கையும் எதிர்நோக்கும் ஊட்டியதா. இந்த அருமையான நாளில் ஆண்டவர் கூறுகிறார், என்னுடைய உடல் உண்மையான உணவு, என்னுடைய ரத்தம் உண்மையான பானம். இதை குடிப்பவருக்கு நிலைவாழ்வு நிச்சயம் உண்டு, அவர் உயிர்த்தெழுவார் என்ற கேரண்டி அவர் கொடுக்கின்றார். அவர் மேல் நம்பிக்கை வைத்து, அவர் மேல் விசுவாசம் வைத்து, அதுவும் சிறப்பான விதத்தில் இந்த நற்கருணை ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்தோம் என்றால் கண்டிப்பாக நிச்சயமாக உயிர்ப்பு நமக்கு கேரண்டி, அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தி. பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட ஆண்டவருடைய அந்த விருந்துல பங்கேற்கின்ற போது நிச்சயமாக நமக்கு மறுவாழ்வு உண்டு, அதுவும் உயிர்ப்பு உண்டு. நம் ஆண்டவர் இது ஒரு நாள் ஆண்டவர் நமக்கு உயிரோட்டம் கொடுப்பார். நற்கருணை என்பது வாழ்கின்ற கடவுளுடைய ஒரு எடுத்துக்காட்டு, வாழ்கின்ற கடவுளுடைய ஒரு ஆசீர்வாதம். ஏனில் இதோ வானிலிருந்து இறங்கி வந்த வாழ்வதரும் உணவு நானே, என்னை யாராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்கின்றார் என்று ஆண்டவர் மீண்டும் மீண்டுமாக கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் இன்று வெள்ளிக்கிழமை அந்த மறுவாழ்வு உருவாக வேண்டும். அந்த நிலைவாழ்வில் நாம் பங்கேற்க வேண்டும். அந்த இறையரசில் பங்கேற்க வேண்டும். சமத்துவம், சகோதரத்துவம் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற அந்த நிலைவாழ்வை நோக்கி பயணிக்கக்கூடிய மக்களாக இந்த நாளில் வாழ அதிகமான வாக்குகள் நம்முடைய தமிழகத்தில் பதிவாக வேண்டும். அதிகமான நபர்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று தம்முடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவும் இந்த நாளிலே நாம் இணைந்து செபிப்போம். பரலோகத்தந்தைய இறைவா, இந்த அருமையான நாளில் எங்களுடைய தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற ஓட்டுப்பதிவுக்காக மன்றாடுகின்றோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாக்குச்சாவடிக்கு சென்று ஓட்டளிக்க வேண்டும். அந்த உரிமையை நிலைநாட்ட வேண்டும், அந்த கடமையை நிலைநாட்ட வேண்டும். அப்பா, அப்படிப்பட்ட ஒரு உந்து சக்தியையும் ஆர்வத்தையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாக, எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாருக்கெல்லாம் ஓட்டுரிமை இருக்கின்றதோ அத்தனை பேரும் கஷ்டம் பாராம துன்பம் பாராமல் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்கக்கூடிய மக்களாக இன்று வாழ கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். அப்பா, நீர் மறுவாழ்வு கொடுக்கின்றீர், உயிர்ப்பு நிச்சயம் உண்டு என்று நீ சொல்லியிருக்கிறீர். அப்படிப்பட்ட உயிர்ப்பை கொடுக்கக்கூடிய அந்த உண்மையான உணவு, உண்மையான பானம் உன்னுடைய உடலிலும் இரத்தத்திலும் பங்கேற்று உன்னுடைய இறை அரசை மலரச் செய்யக்கூடிய அந்த அனுக்கிரகத்தையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து அன்பும் அமைதியும் மன்னிப்பும் கொண்ட அந்த இறையரசு நிலைநாட்ட சமத்துவம் சகோதரத்துவம் எல்லோருக்கும் எல்லாம் என்ற அந்த இறையரசை நிலைநாட்டக்கூடிய அனுக்கிரகத்தையும் பாக்கியத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.